ஆசி வேண்டிட்டேன் நிறைய. உங்களுக்கு தெரியும், முதல்ல எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் எல்லாருக்குமாக கைதட்டுவோம், எல்லாரும் பாராட்டுவோம், எல்லாரையும் எல்லாரும் எல்லாரையும் பாராட்டுகின்றோம். நானும் உங்களையும் பாராட்டுகின்றேன். உங்களோட ஆன்மீக பணியாளர் சார்பாகவும் நான் உங்களை நிச்சயமாக மனதார பாராட்டுகிறேன் என்றால் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. கிறிஸ்துமஸ் என்றாலே மகிழ்ச்சி. அதுலையும் நான் நினைக்கல எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒரு குடும்ப உணர்வோட எல்லாரும் வந்து ஆடுனீங்க. உண்மையிலே கிறிஸ்துமஸ் அது என்றால் மகிழ்ச்சி. இதுதான் வானதூதர் சொன்ன செய்தி, உலக அனைத்திற்கும் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கிறேன். ஆகவே இந்த மகிழ்ச்சி எல்லாருடைய முகங்களையும் தெரியுது. இந்த கிறிஸ்துமஸுடைய மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி நாங்க பகிர்ந்து ஒரு பாருங்க இடத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, சின்ன ஆட்கள் இருந்து பெரிய ஆட்கள் எல்லாருமே ஒரு யாரோ கடைசியில சொன்னாங்க மோட்டிவேஷனலா போயிட்டு அதால வந்து ஆடுன்னு எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருந்தோம் என்றுதான் உண்மை. என்னடா எல்லா நிகழ்ச்சிகளும் உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, நான் ரோமையில படிக்கிறேன் தான், உயர் படிப்பு படிக்கிறேன், அறமை தெரியாது, இயேசு பேசிய மொழியே தெரியாது இதுவரைக்கும் இல்ல. ஆனா இந்த இடத்துல அந்த அறமை மொழியிலே ஒரு நடனத்தை அதுக்கு ஒரு இதை கொடுக்கிற அளவுக்கு நான் ஒன்றை மட்டும் பாராட்டிட்டு விடுறேன்னு நினைக்காதீங்க. எல்லாம் இருக்கிற லிஸ்ட் எடுத்து அவ்வளத்தையும் அக்குவர் அணிவரா எல்லாத்துக்குமே மொத்தமா பாராட்டுறேன். ஒரு ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லை, ஆரம்பம் மட்டும் இல்லை, கடைசி மட்டும். இந்த கடைசி ஒரு கிளைமேக்ஸ் நத்தார் பாப்பா வந்து எல்லாரையும் ஒரு மகிழ்ச்சியின் வெள்ளத்துக்குள்ள கொண்டு போனார். அந்த அளவுக்கு மனம் நிறைந்த மகிழ்ச்சி. என்னைய பொறுத்த மட்டும் எனக்கு இது புது அனுபவம், நான் வந்ததில்லை. இருந்தாலும் மகிழ்ச்சி மனதார பாராட்டுறேன். அந்த மகிழ்ச்சியை வந்து நாங்கள் பகிர வேண்டும். அப்போதான் அது அங்கதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இப்ப பாருங்க, நீங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்து இப்ப உண்டா இரவு உணவு இருக்குது, அதை தொடர்ந்து இதுதான் மகிழ்ச்சி. இடையர்கள் பெற்றுக்கொண்டார்கள், செய்தி கிடைச்சிச்சு. மகிழ்ச்சியின் செய்தியை இடையர்கள் கேட்டுட்டு அவங்களோட வச்சுக்கொள்ள மற்ற இடையர்களுக்கு ஓடி போயிட்டு சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சிச்சு, இயேசுநாதர் என்ற ஒருத்தர் பிறந்திருக்கிறார், மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி என்று வானதூதர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. தங்களுக்குள்ளே வச்சுக்கொள்ள அவளுக்கு போய் அடுத்தவங்களுக்கும் அந்த செய்தியை சொன்னாங்க. அங்கதான் உண்மையான கிறிஸ்து பிறப்பினுடைய அந்த மகிழ்ச்சி எங்க உண்மையா வரும்னு சொன்னா, மனசுக்குள்ள சந்தோஷம் எப்ப இருக்குன்னு சொன்னா, நம்மள்ட்ட இருக்கிற சந்தோஷத்தை, நம்மள்ட்ட இருக்கிற புன்னகையை, நம்மள்ட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை அடுத்தவங்களோட பகிரும் போதுதான் அப்பதான் உண்மையான சந்தோஷம், உண்மையான மகிழ்ச்சி. எல்லாம் பொறுத்த மட்டும் இயேசுநாதர் கொண்டு வந்த அந்த மகிழ்ச்சிக்கு அர்த்தம் கொடுக்கணும்னு சொன்னா, நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சி எங்களிடம் இருப்பதை என்னால் முடிந்ததை காசு பொருள் பணம் கொடுத்துத்தான் நாங்கள் அந்த மகிழ்ச்சி என்ற ஒரு இல்ல. என்கிட்ட இருக்கிற புன்னகை, என்கிட்ட இருக்கிற நல்ல ஆட்டிடியூட், என்கிட்ட இருக்கிற நல்ல பிஹேவியர், மன்னிக்கிற மனப்பான்மை, ஒருத்தன் பிழை செஞ்சுட்டாங்க அதை பெருசாக்காமலுக்கு இப்படி பாராட்டுகின்ற இப்படியான நிகழ்வுகள், இதுதான் உண்மையான பகிர்வு. இதுதான் உண்மையான பகிர்வு. எங்கிற பொருளாதார ரீதியாக இருக்கிற பொருள் காசு பணத்தை அடுத்தவருக்கு அனுப்பி செய்ததை விட நம்மள்ட்ட இருக்க நல்ல குணங்களை, நம்மள்ட்ட இருக்க நல்ல பிரதிபலிப்புகளை, நம்மள்ட்ட இருக்க நல்ல ஆட்டிடியூட்ஸ அடுத்தவங்களோட பகிர்றதா என்னைய பொறுத்த மட்டும் உண்மையான மகிழ்ச்சி. இந்த கிறிஸ்துமஸ்ல நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நான் யோசிச்சு பார்த்தேன்னா, என்னடா பெருசா செய்யலாம் என்று எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு செய்தி, ஒரு சிலர் இந்த வாழ்க்கையில மன்னிக்க முடியாமலுக்கு, மன்னிக்க முடியாம இல்லை, அதை மறந்துட்டேன், இருந்தாலும் மனசுக்குள்ள அது உண்மையா மன்னிச்சனா மன்னிக்கலையா அந்த உறுத்தலவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப நான் யோசிக்க எடுத்துக்கொண்ட முடிவு, இந்த வருஷம் இந்த கிறிஸ்துமஸுக்கு நான் செய்யக்கூடியது இப்படி ரெண்டு பேரோட இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது, மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு தூரத்துல எங்கேயோ ஒரு உறுத்தல் இருக்கிற மாதிரி அவங்களோட ஒப்புரவாகவும் இது நான் எடுத்துக்கொண்ட முடிவு. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம நான் சொன்னது போல பாராட்டுறதோ இல்லை, அப்படியான ஒன்றை பகிரும் போதுதான் அந்த கிறிஸ்துமஸ் என்னைய பொறுத்த மட்டும் நான் அப்படிதான் கிறிஸ்துமஸ் எடுத்துக்கொள்வேன். வேற இந்த பெருசா ஆடம்பரமா உடுப்பு வேண்டி சோடிச்சு இப்படி எல்லாம் அதுல தாண்டி நம்ம மனசுல இருக்கிறது நல்ல விஷயங்களை பகிர்றது உண்மையா சிறப்பா இருக்கு. இன்னொரு சொல்லக்கூடிய செய்தி வந்து, நான் இப்ப நான் எதையுமே நினைக்கிறேன், நான் ஆடி கலைச்சு நான் உண்மையா யோசிச்சு வந்த செய்தி வேற, நான் இங்க கதைக்குள்ள சொல்ற செய்தி வேற. அப்ப வேற வேற வேர்ல்ட்ல வேற ஒரு இதுல டிசைன்ல வந்துட்டேன் நான். இப்ப அதே உங்களை போலவே வந்துட்டேன். சரி, ஆட கூப்பிட்டாங்க, சரி எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு, சரி எல்லாரோட மகிழ்ச்சியை நானும் பகிர்ந்து கொள்றேன்றது அடையாளமா தான். மற்ற பாதம் ஆடுவாங்களா ஆட மாட்டாங்க, அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு பிடிச்சிருக்கா அதைத்தான் நான் செய்யணும், சரிதானே? அப்ப அதால எனக்கு இந்த ஒரு ஐடென்டிட்டி இருக்கு, நான் இப்படித்தான் இப்படித்தான் என்னைய ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படி என்ற கட்டுக்கோப்பலம். குருவானவர் உங்களை போல, நாங்கெல்லாம் உங்களை போல குடும்பத்துல நாங்கெல்லாம் வானத்துல இருந்து குதிக்கல, நாங்கள் மனுஷர்கள். இயேசு ஆண்டவர் இன்றைக்கு அவர் வந்து இந்த நாங்கள் நத்தாரை கொண்டாடுறோம்னு சொன்னா வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார், அதான் இயேசு. அதுபோல நாங்கள் உங்கள ஒருத்தர், நாங்கள் குருக்களாக இருந்தாலும் நாங்களும் மனுஷர்களே, சரிதான். நாங்கள் சில வேளை அறிஞ்சு மறியாமலுக்கு எங்க அட்டிடியூட்லயோ எங்க பேச்சுலயோ தெரியாம பிள்ளை விடலாம், இல்லைன்னு சொல்லல. அதை கூட நீங்க திருத்தலாம். திருத்துறதுக்கு கண்ட ஒரு முறை இருக்குது. எப்படி ஒரு விஷயத்தை ஒருவருக்கு சொல்லணும். இப்ப சில கிரிட்டிசிசம், ஒரு விஷயத்தை இப்ப நடந்த ஏதோ ஒரு ப்ரோக்ராம் உதாரணத்துக்கு சொல்றது நல்லா இல்லையா, அதை போயிட்டு என்னப்பா ஆடுறா, என்ன செஞ்ச, இதை விட நீ சும்மா வந்திருக்கலாம், பேயும் பைத்தியக்கார கணக்குல இப்படி ஒரு நிகழ்ச்சி தேவையா, வந்து நீ எல்லாரையும் மொக்க போட்டுட்டு போயிட்டியா? அப்படி இல்ல, அவன் ஏதோ அவனால நினைச்சு வந்தானா முடியலையா, உதாரணத்துக்கு சொல்றாரு. அதை எப்படி கரெக்ட் பண்ணணும்? கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் ஒன்று இருக்குது சரிதான். அதாவது முதல்ல அவனை பத்தி பாராட்டும். அரே நீ வந்தா உங்க டைம் எடுத்தா, நீ செஞ்சா, நீ ஏதோ ஒன்று சொல்லணும் மட்டும் சொல்லி வலிக்கிட்டா எல்லாமே நல்ல பக்காவா இருந்துச்சு. பட் இன்னும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிருக்கலாம், இன்னும் முந்தி நல்ல விஷயத்தை சொல்லுவோம், நல்லதை பாராட்டுவோம், முந்தி அவன் எடுத்துக்கொண்ட முயற்சியை பாராட்டுவோம். இப்படித்தான் இது பங்கு மட்டத்துல சில விஷயங்களை நாங்க முன்னெடுக்கக்குள்ள, சில விஷயங்களை கொண்டு போகக்குள்ள இப்படி ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரும், ஆயிரத்தி எட்டு குழப்பங்கள் வரும். சில பல ஃபாதர் சரியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம். ஆனா என்ன செய்யணும்? நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விதம், சொல்ல வேண்டிய, எங்களை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு முறை இருக்குது. இன்னைக்கு நாங்க கற்றுக்கொள்ளாமல் இதுல விலகி கொள்ளாமல் தான் இன்னைக்கு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்த அது ஃபாதருக்கும் மக்களுக்கும் இடையிலையும் இருக்கலாம், மக்களுக்கு இடையிலையும் இருக்கலாம், இதுக்குள்ளே இருக்க அமைப்புகளுக்குள்ளே இருக்கலாம். இப்படி ஆகவே நான் சொல்லிக்கொள்ள முரண்பாடுகளை தவிர்க்கணும்னு சொன்னா நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும், நல்ல விஷயங்களை பகிரணும், நல்ல விஷயங்களை நாங்க ஒரு உதாரணமாக எங்களோட வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னா எல்லாம் சிறப்பாக மகிழ்ச்சியா இருக்கும். இன்னொன்று, இயேசுநாதர் இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாருன்னு சொல்லி யாருக்காவது யாராவது சொல்லுங்க பாப்போம். இயேசு ஏன் இந்த உலகத்துல மனுஷன் அவதரிச்சார்? Simple answer. முதலாவது அன்பப்பா, அதுலதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம். முதலாவது அன்பு. இயேசு இந்த உலகத்தை, அதாவது யோவான் நற்செய்தியில மூன்று பதினாறு இந்த வழியா சொல்லுவார், தன் மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு அந்த மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது அன்பு. ஓகே, அப்ப கடவுள் எங்களுக்கு அந்த அன்பை நிறைவா கொடுத்தார். அந்த அன்பை பற்றி பவுல் அப்போஸ்தலர் பிலிப்பியர் எல்லாம் எழுதியிருக்கார். நான் பைபிளுக்கு எல்லாம் பெருசா போல ஏண்டா பைபிளை சொல்றது பிராக்டிக்கலா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், பிராக்டிக்கல் லைஃப்ல நாங்க எப்படி இருக்கணும் தான் முக்கியம். இயேசு பிறந்த செய்தியை வச்சுக்கொண்டு நான் இறையியல நான் கற்ற விஷயங்களை சொன்னேன்டா வாழ்க்கையில ஒன்று வேற போறதில்லை, அர்த்தம் பெற போறதில்லை. கிறிஸ்துமஸ் பிராக்டிக்கலாக என்ன செய்ய முடியும்? இந்த கிறிஸ்துவுடைய அன்பு நான் சொன்னேன், அந்த அன்பினாலதான் அவர் தன்னையே கையளிச்சார், மனோர்வு எடுத்தார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு அந்த அன்பை நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில, நம்ம கணவன் மனைவி இல்ல குடும்பமா பிள்ளைகள் என்று வரக்குள்ள அந்த அன்பு இயேசு காட்டின அன்பு சுயநலமற்ற அன்பு, தன்னலமற்ற அன்பு, தியாகம் செய்கின்ற அன்பு.
இந்த அன்பு இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே இருக்கான்னு முதலாவது யோசிப்போம். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்றாரு. ஒரு மனைவி கணவனை பார்த்து சொன்னா, என்னங்க ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீதான்ப்பா எனக்கு புருஷனாகணும். ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் கொண்டாடுறாங்க, இருபத்தி யாரையும் கடிக்கல, ஒரு கடிக்கல. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீதான்ப்பா எனக்கு புருஷனா வரணும். அப்ப கணவனுக்கு சந்தோஷம், அப்பா அந்த அளவுக்கு ஒரு பாச நேசண்டா. அப்ப கணவன் கேட்டா, அடியே அந்த அளவுக்கு நீ அன்பு அன்பு செய்றியாம்மா அப்படின்னு கேட்டான். உடனே மனுஷன், அட போயா நீ வேற, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் உன்னை போல ஒரு இழிச்சவாயி நீ கிடைக்கவே மாட்டான். சோழி முடிஞ்சு, இதுதான் சோழி. இதுல இன்னொரு வெர்ஷன் இருக்கு, இன்னொரு இதே மாதிரி. அது எப்படின்னு சொன்னா இப்படிதான் ஒரு மனைவி வந்து கணவன்கிட்ட சொல்றா, என்னங்க ஒருவேளை நான் உங்களுக்கு, அதாவது எனக்கு முன்னாடி நீங்க செத்து போயிட்டீங்கன்னு சொன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன், நான் உடன்கட்டை ஏறிடுவேன், இல்ல ஏதாவது பண்ணி நான் என்னைய தற்கொலை செஞ்சு செத்து போயிடுவேன், நீங்க இல்லாம இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னா. உடனே இந்த கணவன் சொன்னா, அடியே அவசரப்பட்டு அப்படியெல்லாம் முடிவு எடுக்கிறாரு, இங்கதான் நிம்மதியா, அங்க இருந்தாலும் நான் நிம்மதியா இருந்துட்டு போறேன்டி, இப்படி அவசரப்பட்டு முடிவுக்கு வந்துடாத அப்படின்னு சொன்னாங்க. இப்படிதான் இன்றைக்கு வாழ்க்கை குடும்பத்துக்குள்ள இல்ல நம்ம எதிர்பார்க்கிற அன்பு நம்மள்ட்ட இருக்குதா, நம்ம அதை கொடுக்கிறோமா, அடுத்தவங்க அந்த அன்பை பெற்றுக் கொள்றாங்களா, இதெல்லாம் நம்ம கேள்விக்குறி. இயேசுநாதர் அன்பின் சிகரம், அந்த வடிவான ஒரு கவிதை ஒன்று சொன்னாங்க. அந்த கவிதையும் சரி, இன்றைக்கு இந்த மேற்கொண்ட சகல நிகழ்வுகளும் இந்த இயேசுடைய அன்பை, அவர் காட்டின தாழ்ச்சியை, அவருடைய புண்ணியங்களை வாழ்க்கையில அழகாக இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு புண்ணியத்தை நம்மளோட வாழ்க்கைக்கு இந்த கிறிஸ்துமஸ்ல ஏற்றுக்கொண்டு அதை பிராக்டிக்கலா நடைமுறைப்படுத்த முற்படணும்னு சொன்னா இந்த கிறிஸ்துமஸ் எனக்கும் உங்களுக்கும் ஒரு ஹாப்பி கிறிஸ்துமஸா சந்தோஷமா இருக்கும். கூட கதைக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ தெரியாது, எனக்கு வாயில வந்துகிட்டு உங்களெல்லாம் பார்க்க பார்க்க அப்படி அதுவா வந்துகிட்டு இருக்கு, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏண்டா இந்த முகங்களை பார்த்தா சில பேர் ரங்கத்தை பார்த்தா என்னால இப்படி பேச முடியுமா? நீங்களும் இப்படி பார்த்து சிரிக்கிறது ரசிக்கிறது கேட்கல, பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அப்புறம் நாளைக்கு சொல்லுவாங்க, பார் நீங்க தான் டைமுக்கு டைமுக்குன்றீங்க, அந்த பார் மைக் கிடைச்சா ஓட்டிக்கிட்டே போறாரு அப்படி என்று வேற சொல்லுவீங்க.
எனக்கு ஒன்றுமே வேணாம். வந்தமா என் புழப்ப பார்த்தோமா சோழி முடிஞ்சா போய்கிட்டே இருக்கணும். இதை தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை கிறிஸ்துமஸ்ல பிராக்டிக்கலா எடுங்க, பிராக்டிக்கலா செயல்முறைப்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு கிறிஸ்துமஸ், அதுதான் நம்மளுக்கு கிறிஸ்துமஸ். ஓகே, முன்கூட்டியே என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அதை விட முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், உங்களுடைய வளர்ச்சி, நீங்கள் காட்டுகின்ற அக்கறை, உங்களுடைய இந்த ஆன்மீக பணியகத்தை முன்னெடுக்கணும் என்று ஃபாதர் எடுக்கிற முயற்சிகள், அதையும் தாண்டி நீங்க தன்னிச்சையா இப்ப சொன்னாங்க, இந்த கண்டோன்ல எப்படி இந்த பாட்டு வளர்ந்துச்சுது, பாட்டுக்குரிய முக்கியத்துவம், டான்ஸுக்குரிய முக்கியத்துவம், கலைகள் அழியாமலுக்கு அதை இன்னும். ஆனா ஒன்றே வந்து ஆண்டி நீங்க உங்களை வில்லு பாட்டை பார்க்க ஓடோடி வந்த என்ன? ஆமா, ஏ ஏமாத்திட்டா அடுத்த வருஷமாவது ஆண்டவருடைய பாக்கியம் கிடைத்தால் பாப்போம். இல்லாட்டி இல்லாட்டி பேஸ்புக்ல சரி பார்க்கிறேன் வில்லு பாட்டை. சரி, எல்லாருக்கும் மிச்ச நன்றி. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். Happy Christmas and advance new year wishes. God bless.